மறந்தும் orange பழத்தோலை குப்பையில் போடாதீங்க. நம்மளோட காசு மிச்சம், கேஸும் மிச்சம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களோட காசையும் நேரத்தையும் உங்கள் வீட்டு கேஸ் செலவையும் ரொம்பவே கம்மி பண்ணும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் வச்சுருப்போம். நம்ம எல்லாரும் நினச்சிட்ருக்கோம் இந்த ஹேண்ட் வாஷ் நம்மளோட கைகளை சுத்தம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தலான்னு. அப்படிலாம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் இது போல் ஹேண்ட் வாஷ் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அது எக்ஸ்பைர் ஆயிருந்தாலும் பரவாயில்லை. இந்த ஹேண்ட் வாஷ் பயன்படுத்தி நம்ம சூப்பரான ஒரு க்ளீனிங் வேலை தான் பண்ண போகிறோம். இனி இந்த ஹேண்ட் வாஷை நீங்கள் இது போல் தான் பயன்படுத்துவீங்க. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா. ஆமாங்க, நம்ம வீட்டில் பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் அந்த தொட்டி ரொம்ப அழுக்காக அங்கங்கே கரை படிஞ்சு உப்பு கரையாக அங்கங்கே துருக்கரையெல்லாம் படிஞ்சு இருக்கும். இது ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணுறதுக்கு இது போல் ஹேண்ட் வாஷ் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட இந்த பாத்திரம் தேய்க்கிற சிங்க் ஏரியா நல்லா பளபளன்னு புதுசு மாதிரி ஆகிடும். இப்போ நான் பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஹேண்ட் வாஷில் கொஞ்சமாக இது போல் எடுத்துக்கோங்க. நான் சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்குன்னு இந்த நார் வச்சுருக்கேன். இந்த நாரில் தான் இப்போ நம்ம இந்த லிக்விடை போட்டுட்டு நல்லா இந்த சிங்க்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட போகிறோம். நீங்கள் லேசாக தேய்ச்சி விட்டாலே போதுங்க. ரொம்ப சிரமப்பட்டு அழுத்தம் கொடுத்து எதுவும் தேய்க்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் லேசாக தேய்க்க தேய்க்கவே இந்த சிங்க் நல்லா நமக்கு பார்க்க பளபளன்னு புதுசு மாதிரி ஆகும். நம்ம வீட்டு சிங்க்கு இந்த மாதிரி பார்க்க பளபளன்னு இருந்துச்சுனாலே நம்மளோட கிச்சன் ஃபுல்லாகவே நீட்டாக க்ளீனாக தெரியுங்க. நீங்கள் நைட் டைமில் இல்லை நீங்கள் எப்போல்லாம் பாத்திரம் தேய்க்கிறீங்களோ அப்போல்லாம் இது போல் ஹேண்ட் வாஷ் பயன்படுத்தி இந்த பாத்திரம் தேய்க்கிற சிங்க் ஏரியாவை க்ளீன் பண்ணுங்கள். உங்களோட சிங்க் 24 மணி நேரமும் க்ளீனாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஹேண்ட் வாஷில் நல்ல ஒரு வாசனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால நம்ம சிங்க் ஏரியாவே நல்லா நாள் பூரா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நீங்களே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் இந்த சிங்க் பார்க்க எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சுன்னு. இப்போ நம்ம ஒரே நிமிஷத்தில் நல்லா புதுசு மாதிரி ஆக்கிட்டோம். அதே மாதிரி நைட்டில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சிங்க் ஏரியாவில் இருக்க ட்ரைனர் பகுதியில் இந்த ஹேண்ட் வாஷை கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதனால இந்த சிங்கோட அந்த ஓட்டை பகுதி அந்த பைப்லைன் வழியாக கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கும். ஏன்னா இந்த ஹேண்ட் வாஷோட வாசனைக்கு எந்தவித பூச்சி போட்டும் நம்ம சிங்க் ஏரியாவில் கிச்சன் ஏரியாவில் வரவே வராதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. நம்ம ஹேண்ட் வாஷை இப்படி கூட நம்மளோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்புக்கு, நம்ம வீட்டில் காலையில் நம்ம பொதுவாக idly அதிகமாக சமைப்போம். இந்த idly சமைக்கும் போதெல்லாம் இந்த idly குக்கரையும் நம்ம வாஷ் பண்ணுவோம். இனிமேல் இந்த idly குக்கரை idly ஊற்றுனதுக்கு அப்புறம் உடனே நீங்கள் சிங்கில் போடாதீங்க. இந்த idly பாத்திரத்தை நம்ம சூப்பராக மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். இதனால உங்கள் வேலை ஈஸியாக முடியும், உங்களோட கேஸ் செலவும் ரொம்ப கம்மியாகுங்க. இப்போ இந்த idly பாத்திரத்தில் இருக்க அந்த தட்டை நான் எதுவும் வாஷ் பண்ணலை. இந்த idly பாத்திரத்துக்குள்ளே தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த idly தட்டையும் அது மேலே வச்சு விட்டுட்டேன். நம்ம வீட்டில் உருளைக்கிழங்குலாம் வேக வைக்கிறோன்னா குக்கரில் போட்டு வேக வைப்போம். குக்கரில் வேக வைக்கிறத விட நீங்கள் இந்த போல் idly பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு எடுங்க. இது உடம்புக்கும் நல்லது. அது மட்டும் இல்லைங்க, இதில் நம்ம குக்கிங் டைமும் ரொம்ப குறைவான டைமில் இந்த உருளைக்கிழங்கு வெந்து கிடச்சிடும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி தோலோட கட் பண்ணி வேக வைங்க. உருளைக்கிழங்கை தோலோட ஆவியில் வேக வச்சு எடுக்கும்போது உருளைக்கிழங்குனால நமக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரவே வராதுங்க. இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய க்யூபாக நான் கட் பண்ணி உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த idly தட்டில் வைக்க போகிறோம். idly பாத்திரத்தில் நம்ம ஊற்றி இருக்க தண்ணி நல்லா கொதித்து ஆவி வந்துட்டுருக்கணும். அந்த டைமில் இந்த உருளைக்கிழங்கை அந்த idly தட்டு மேலே வச்சு விட்டுருங்க. இது போல் வச்சுட்டு மேலே இருக்கிற தட்டையும் நம்ம சும்மா விட போகிறது இல்லைங்க. இன்னொரு தட்டையும் நான் எடுத்துக்க போகிறேன். இந்த தட்டில் நான் இன்னொரு காயை இதே மாதிரி வேக வச்சு எடுக்க போகிறேன். இந்த ஐடியா காலையில் நீங்கள் அவசர அவசரமாக சமைக்கும்போது ரொம்பவே உங்களோட வேலையை ஈஸியாக்குங்க. இப்போ நான் இன்னொரு தட்டையும் இந்த கிழங்கு மேலே வச்சு விட்டுறேன். இதில் நம்ம வைக்க போகிறது பீட்ரூட் தாங்க. பீட்ரூட், கேரட், பீன்ஸ்னு எந்த வகை காய்கறியாக இருந்தாலும் இதில் நீங்கள் வச்சு விடலாங்க. இதில் நல்லா ஸ்டீம் ஆகி நமக்கு சட்டுன்னு வெந்துடும். இதனால இந்த காயோட சத்து எதுவும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. இது ரொம்ப ஹெல்த்தியான மெத்தடுங்க. idly பாத்திரத்தை நம்ம idly ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே சிங்கில் போடாமல் இந்த மாதிரி காய்கறிகள் வேக வைக்க பயன்படுத்திக்கோங்க. இதனால நம்மளோட கேஸும் நமக்கு மிச்சமாகும், நம்மளோட நேரமும் ரொம்பவே மிச்சமாகும், நம்மளோட வேலையும் டக்குன்னு முடியும். அதுவும் காலை நேரத்தில் நம்ம அவசரமாக செஞ்சிட்டு இருக்கும்போது 2 கடாய் 2 பாத்திரங்கள்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு பாத்திரம் தேய்க்கிற வேலை தாங்க அதிகரிக்கும். இது போல் நீங்கள் ரெண்டையும் ஒரே பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்கும்போது உங்களோட வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தான் வச்சுருக்கேன். கரெக்டாக நமக்கு idly வேகிற அளவு தாங்க டைம் ஆச்சு. அழகாக நமக்கு 2 காய்கறியும் வெந்து வந்துடுச்சு. இதில் வேக வச்ச காய்கறிகளை நம்ம பொரியல் பண்ணும்போது நமக்கு 2 நிமிஷம் கூட ஆகாதுங்க. டக்குன்னு நம்ம பொரியலும் பண்ணிடலாம். நம்ம காலையில் லேட்டாக எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள், உங்கள் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த ஐடியா ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சமைக்கும்போது அளவுக்கு அதிகமான பாத்திரம் யூஸ் பண்ணோன்னா நமக்கு பாத்திரம் தேய்க்கிற வேலை அதிகமாகும். அப்படி நம்ம பாத்திரங்கள் அதிகமாக சேராமல் எப்படி சமைக்கலான்னு இந்த டிப்பில் பார்க்கலாங்க. பொதுவாக நீங்கள் சாம்பார், பருப்பு குழம்பெல்லாம் வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி குக்கரில் நம்ம பருப்பு வேக வச்சு எடுப்போம். அந்த குக்கர்லேருந்து அந்த பருப்பு எல்லாத்தையும் மாற்றினதுக்கப்புறம் அந்த குக்கரையே நீங்கள் தாளிக்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் பருப்பு வேக வச்ச இந்த குக்கரை லேசாக தண்ணியில் வாஷ் பண்ணியிருக்கேன். சோப்பு எதுவும் போட்டு வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இது போல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை தாளிக்கிறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்கு இப்போ நான் ரெடி பண்ண இந்த உருளைக்கிழங்கை நல்லா நான் இது போல் மசால் பண்ணியிருக்கேன். இது மாதிரி பண்ணுறதுக்கு எல்லாமே இது ஒரே குக்கரை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது போல் செய்யும்போது நம்ம சிங்கில் அளவுக்கு அதிகமான பாத்திரங்கள் சேராது. இதனால நம்ம அதிகமான நேரம் பாத்திரம் கழுவிட்டே இருக்கணுங்கிற அவசியமும் இருக்காது. இப்போ நம்ம அடுத்த டிப்புக்கு orange பழம் எடுத்திருக்கேன். கமலா orange, orange பழம்னு உங்ககிட்ட எந்த பழம் இருந்தாலும் அந்த பழத்தை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் தோலை தூக்கி கீழே தாங்க போடுவோம். இந்த தோலை குப்பையில் தூக்கி போடாமல் இது போல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட லைஃப்க்கு இது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம்னு சொல்லுவேன். இப்போ நான் இது மாதிரி இருக்கிற இந்த பழத்தோட தோல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த பழத்தோட தோலில் இயற்கையாகவே நல்ல ஒரு நறுமணம் இருக்குங்க. இந்த நறுமணம் நமக்கு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். இந்த பழத்தோட தோலை நான் ஒரு 2-3 தோல் போல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தோலை அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த நெருப்பில் ஒரு 2 செகண்ட் இது மாதிரி அந்த தோலோட முன்பகுதி பின்பகுதின்னு 2 சைட்லையும் வாட்டி எடுத்துக்கோங்க. இது எதுக்காகனா அந்த பழத்தில் இருக்க அந்த மாய்ச்சர் போகணுங்கிறதுக்காக தாங்க. இப்போ இந்த பழத்தில் எந்தவித ஈரத்தன்மையும் இருக்காது. நம்மள நிறைய பேருக்கு தூக்கமின்மைங்கிறது பெரிய பிரச்சனைங்க. நம்ம என்னென்னமோ ட்ரை பண்ணியிருப்போம், என்னென்னமோ எக்ஸசைஸ்லாம் பண்ணி பார்த்துருப்போம். இருந்தாலும் நமக்கு தூக்கங்கிறது சரியாக வரலைன்னா நம்மளோட லைஃபே ரொம்ப டென்ஷனாக போகும். ஒரு ஒரு நாளுமே நமக்கு டென்ஷனாகவே போகுங்க. இது போல் நமக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், தூக்கமின்மையாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் சமாளிக்க இந்த orange பழத்தோலை நீங்கள் தூங்குற இடத்துல வச்சு விட்டுருங்க. நீங்கள் தூங்குற ரூமில் உங்கள் பெட்டோட தலையணைக்கு அடியில் வைக்கலாம். அப்படி இல்லைனா அந்த தலையணைக்கு பக்கத்தில் கூட வச்சுக்கலாங்க. இதிலிருந்து வரக்கூடிய வாசனை நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். நமக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நல்லா அது ரிலீஃப் பண்ணுங்க. இது போல் orange பழத்தோலை நீங்கள் தூங்குற இடத்துல வச்சு பாருங்கள். உங்களுக்கு தூக்கம் நல்லா வரும், உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸும் ரிலீஃப் ஆகும். தொடர்ந்து இதை செஞ்சு பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தூக்கம் வருங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம எப்பயாவது இது போல் சுண்டல் வகைகளை ஊற வைக்க மறந்துடுவோம். அப்படி நீங்கள் மறந்துட்டீங்கன்னா ஒரு 1 மணி நேரம் விட்டால் போதும், இந்த சுண்டலை நல்லா ஊற வைக்கலாங்க. இந்த சுண்டலை நல்லா அலசி எடுத்துட்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்க்கும் போது இந்த சுண்டல் நல்லா நமக்கு குயிக்காக பெருசு பெருசாக ஊறுங்க. அதே மாதிரி நம்ம குறைவான டைமில் தான் ஊற வச்சுருக்கோம். இருந்தாலும் இந்த சுண்டல் சாஃப்டாக வேகிறதுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் ஹெல்ப் பண்ணும். சுண்டலில் இருக்கிற அந்த தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த குக்கரை டைட்டாக கேஸ்கட்டோட மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் விட்டால் போதும். பாருங்கள் அந்த சுண்டல் எல்லாம் எந்த அளவு பெருசு பெருசாக ஊறி இருக்குன்னு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில நேரம் நம்ம தோசை ஊற்றும் போது அந்த தோசை அந்த தவாயிலிருந்து எடுக்கவே வராதுங்க. அந்த மாதிரி டைமில் இது மாதிரி பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தோசை திருப்புற கரண்டியை அந்த தண்ணியில் நல்லா முக்கி எடுத்துட்டு இப்போ நீங்கள் அந்த தோசையை இது மாதிரி லேசாக இப்படி குத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தோசை எடுக்க வருங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் தோசை ஊற்ற கற்றுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.